திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர்.
அதிகாரம் இருபத்தி ஒன்று. தீவினை அச்சம். குறள் ஒன்று. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. தீயவை செய்தலாகிய செருக்கை தீவினை உடைய பாவிகள் அஞ்சார், தீவினை இல்லாதோர் மேலோர் மட்டுமே அஞ்சுவர். குறள் இரண்டு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மையுடையவையாக இருத்தலால் அத்தீய செயல்கள் தீயை விட கொடியனவாக கருதி அஞ்சப்படும். குறள் மூன்று. அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா விடல். தம்மை வருத்துவோர்க்கு தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலை அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். குறள் நான்கு. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழுஞ் சூழ்ந்தவன் கேடு. பிறனுக்கு கேட்டைத் தரும் தீய செயல்களை ஒருவன் மறந்தும் கூட எண்ணக்கூடாது. எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு விளையுமாறு அறம் எண்ணும். குறள் ஐந்து. இலனென்னும் தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்ந்து. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களை செய்யக்கூடாது. செய்தால் மீண்டும் வறியவனாகி வருந்துவான். குறள் ஆறு. தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல்வேண்டாதான். துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருந்துதலை விரும்பாதவன் தீய செயல்களை தன் பிறருக்குச் செய்யாமலிருக்க வேண்டும். குறள் ஏழு. எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின்சென்றடும். எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். குறள் எட்டு. தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாதடியுறைந்தற்று. தீய செயல்களைச் செய்தவர் கோட்டை அடைதல் ஒருவனுடைய நிழல் அவனை விடாமல் வந்து அடியில் தங்கியிருத்தலைப் போன்றது. குறள் ஒன்பது. தன்னைத்தான் காதலனாயின் எனைத்தொற்றுந் துன்னற்க தீவினைப்பால். ஒருவன் தன்னை தான் விரும்பி வாழ்பவனாயின் தீய செயலாகிய பகுதியை எவ்வளவு சிறியதாயினும் பொருந்தாமல் நீக்க வேண்டும். குறள் பத்து.
அருங்கேடன் என்ப தறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின். ஒருவன் தவறான நெறியில் சென்று தீய செயல் செய்யாதிருப்பானானால் அவன் கேடு இல்லாதவன் என்று அறியலாம்.